இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா செம்மறி ஆட்டு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏன் இங்கன்னா இப்ப நம்மளாம் வந்து வீட்டுல, இப்ப நான்லாம் வந்து வீட்டுல ஆடு வச்சு வளர்க்குறேன். சில பேர் பறன் வளர்ப்பாங்க. அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நோய் ஒரு சீசன் வரும்போது வரும். செம்மறி ஆட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ஒரு இப்ப பனிக்காலம்னா ஒரு சீசன் வந்து ஆடு மேய்ப்பாங்க. அடுத்து மழை காலத்துக்கு வேற இடத்துக்கு போயிருவாங்க. இடம் விட்டு இடம் மாறுங்கும் போது டோட்டலாவே உங்களுக்கு தண்ணி செட் ஆகணும். அந்த டைம்ல ஒரு சீக் வந்து நம்மளோட இவங்க தான் அதிகமா ஃபேஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபீல்டுல இவங்களுக்கு இருக்கிற அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க அண்ணா, உங்க பேர் என்ன?
வணக்கம். நான் என் பேர் ராஜமோகன். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா சரக்குடிப்பட்டி கிராமம்.
இந்த செம்மறி ஆட்டுல நீங்க எப்பயில இருந்து வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு 22 வருஷமா வளர்க்குறோம்.
22 வருஷமா. அதாவது பூர்வீகமா வந்து வளர்த்துட்டு வரீங்க.
ஆமாம், இல்லை 22 வருஷமா.
22 வருஷமா வச்சு வளர்த்துட்டு வரீங்க.
எனக்கு வயசு 22 வருஷமா கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி,
அது முதலீடு லாபம் நாங்கள் எதிர்பார்த்தனால கொஞ்சம் அதிகரித்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னு பார்த்தா இந்த ஃபீல்டு வந்து நல்ல லாபம் கிடைக்குது தான்.
லாபம் இருக்கு, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம்.
இது எப்படி நீங்க ஆள் வச்சு பாக்குறீங்களா இல்ல நீங்களே தான் சொந்த நீங்களே ஆள் வச்சு பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் சொந்த ஆளே பார்க்குறோம். 3-4 பேர் பார்க்குறோம்.
சரிண்ணே, ஓகேண்ணே. எல்லாமே உங்க குடும்பத்தாளுங்க தான் வச்சு பாத்துட்டு இருக்கீங்க.
குடும்ப உழைப்பு, எங்களோட உழைப்பு தான்.
சரிங்கண்ணே.
ம்
இப்ப இதுல வந்து எப்படி நீங்க சீசனுக்குன்னு சேல் பண்றீங்களா இல்ல எப்படி சேல் பண்றீங்க?
ம்
அதை வச்சு கொஞ்சம் சொல்லுங்க.
குட்டி விற்பனைங்களா? குட்டி விற்பனைகள் வந்து இப்போ ஒரு 10 குட்டி பெருசாச்சுனாக்கா எங்களுக்கு ஒரு 50 ரூபா ஒரு பணம் தேவைனாக்கா அது மாதிரி விற்போம்.
குட்டி விற்பனை.
இப்போ பணம், ஆமாம், பணமே தேவையில்லை அப்படின்னாக்கா அந்த 10 குட்டியை தேக்கி வைப்போம்.
உங்களுக்கு தேவையை பொறுத்து நீங்க வச்சுக்கிறீங்க,
பின்னாடி போகிற குட்டியும் சேர்த்து மொத்தமாக விற்போம்.
மொத்தமா வச்சுருவீங்க.
ஆமாம், இப்போ எங்களுக்கு ஒரு 50,000 வேணும்னா உங்கள்கிட்ட போய் கை நீட்டி கேட்காம எங்களுக்கு தேவைப்படுறப்ப எடுத்துக்குவோம்.
இப்ப பக்ரீத் சீசன் இந்த டைம்லயும் வந்து ஆளுங்க கேட்டு வராங்களா?
அது பக்ரீத்துக்கு நாங்கள் கேட்டு வச்சிருப்போம், ஒதுக்கி வச்சிருப்போம். அது வந்து இப்போ பாய் ஒரு 700 ரேட்டில் வாங்குறாங்கன்னா பக்ரீத்துக்கு வந்து 1000 ரேட்டில் வைப்போம்.
1000 ரேட்ல. ஏன்னா சீசன் டைம்ங்கிறதுனால அந்த டைம்ல இருந்து விற்பீங்க.
ஆமாம், சீசன் டைம்னால. ஆமாம்,
இப்ப வியாபாரிங்களே வந்து உங்கள்ட்ட வாங்கிக்கிறாங்களா இல்ல இப்ப?
வியாபாரியும் வாங்குவாங்க. இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட நபர் வாங்குவாங்க. தனிப்பட்ட நபருக்கு நாங்கள் வந்து ஒரு 10 ரூபா சில பேருக்கு கம்மியாக கொடுப்போம். சில பேர் இருக்கப்பட்டவங்க 10 ரூபா சேர்த்து கொடுத்துட்டு போவாங்க.
ஆ
10 கிலோ வருதுனாக்கா நம்ம முக்கியமானவங்க ஒருத்தர் உங்களை மாதிரி வந்து வந்து கேட்டாங்கனாக்கா 10,000 கொடுக்குறது ஒரு 9,000 கொடுப்போம்.
ஆ
சில பேர் அந்த 10,000 போய் விட்டு 12,000 கொடுத்து வாங்கிட்டு போடுவாங்க.
சரிங்க சரிங்க
நாங்கள் எங்கே வருது லாபமோ அதை பற்றி நாங்கள் வாங்கிக்குவோம்.
சரிங்கண்ணே.
ம்
இப்ப நீங்க வளர்க்குற விதம் வந்து என்ன விதத்துல வரும் செம்மறி ஆடு?
ம் இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி. இது என்ன கறி பர்பஸ் வாங்குறாங்களா இல்ல என்ன?
மயிலம்பாடி கறி பர்பஸ் வாங்குறாங்க.
ஆ
பொடி குட்டிங்களை வளர்ப்புக்கு வாங்குறாங்க. எங்கள்கிட்ட இருந்து வாங்கி இப்போ எங்கள்கிட்ட இப்போ நாங்கள் ஒரு 7 கிலோ 8 கிலோ வந்துங்களேன், ஒரு குட்டி 6,000 ரூபான்னு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ
ஜோடி 12,000 வாங்கிட்டு போயிடுறாங்க. அதை அவங்க கொண்டு வச்சு ஒதுக்கி பரணியில் வச்சு சோளம், வரிச்சி, தண்ணி, கோதுமை தவிடு எல்லாம் போட்டு வச்சு அவங்க 15 ரேட்ல ஜோடி 30,000 ரேட்டில் விற்கிறாங்க. எங்கள்கிட்ட வாங்குறது 12,000 தான்.
ஆ
12,000 அவங்க சில பேர் கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் இயற்கையாக நாங்கள் மேய்ச்சி வளர்க்குறோம்.
ஆ
அவங்க கொண்டு போய் பரணியில வச்சு அடைச்சி வச்சு தீவனம் போட்டு வளர்க்குறாங்க.
ஆ
அவங்க வந்து இயற்கையாக ஒரு ஏக்கர் வயலை வாங்கி பட்டாளம் வாங்கி மானியம் லோனு எல்லாம் போடுறாங்க. எங்களுக்கு வந்து அந்த வசதி கிடையாது.
வசதி கிடையாது, பண்ணி தர மாட்டாங்க.
வசதி பண்ணி தர மாட்டாங்க. நாங்கள் இப்போ பேங்க்லேயே போய் ஒரு 100 சிந்தாடு கேட்டாக்கா உங்களுக்கு என்ன டாக்டர் கிடையாது. அவங்க வெளிநாடு போறாங்க, சம்பாதிச்சு வராங்க, ஒரு இடத்த வாங்குறாங்க, 50 குட்டியை கொண்டு வாங்கி பண்ணி கொடுக்குறாங்க. எங்கள்கிட்ட 1 லட்ச ரூபாய்க்கு குட்டி வாங்குறாங்க, அவங்க 5 லட்ச ரூபா லோன் போடுறாங்க.
நீங்க பண்றதுக்கான ஹெல்ப் வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கலன்னு சொல்ல வரீங்க.
கிடைக்கல. ஆமா, அப்படி இது கிடையாது.
சரிண்ணே சரிண்ணே. இப்ப நீங்க எத்தனை மாசத்துல இருந்து குட்டி இப்ப நார்மலா விற்கிறது வந்து எத்தனை மாசத்துல இருந்து குட்டி விற்கலாம்?
90 நாள்ல இருந்து போகணும்.
90 நாள்ல இந்த இப்ப சந்தையில வந்து ஒரு மாச குட்டின்னு சொல்லி இப்ப இதெல்லாம் வந்து எத்தனை நாள் குட்டிண்ணே?
ஆமா ஆமா, இதுல வந்து 5 நாள் குட்டி.
இது 5 நாள் குட்டி. ஆனா இப்ப சந்தையில இருந்து இப்ப பாக்குற வீடியோஸ் எப்படின்னா சந்தையில இருந்து இத்தனை நாள் குட்டி தான் இவ்வளவு ரேட்டு போகும்னு சொல்லி விற்கிறாங்க.
ஆமா
அந்த மாதிரி பண்ணலாமா?
ஆமா, இந்த 5 நாளை குட்டி இது வந்து 2000 ரூபாய் 2500 ரூபாய் விற்கிறாங்க.
ஆ ஆ
கிடா குட்டினா, பொங்கு குட்டினா 1000 ரூபாய் விற்கிறாங்க.
ஆ
இந்த குட்டி எங்களோட அனுபவத்துல வந்து இந்த குட்டியை வாங்கி கொண்டாந்து வீட்டுல வளர்க்கலாம்.
ஆ
எங்களை மாதிரி அளவு வளர்த்தாக்க இந்த குட்டி எதுக்கு விற்கிறாங்கன்னு சொன்னா, சில ஆளு ஆடு செத்துருக்கும். இப்போ நாங்களே வந்து ஒரு ஆடு செத்தாலும் குட்டி விற்போம்.
ஆ
பால் போட்டு வளர்த்தோம்னா இந்த குட்டிக்கு 4000 ரூபாய் பால் கரையா வந்துடும். அதெல்லாம் கொண்டு விற்போம். இதை ஒரு சில இதுனாக்கா ஆட்டுல ஒரு சீக்கு வந்திருக்கும், இந்த குட்டிக்கு அந்த சீக்கு இருக்கும், அதனாலே கொண்டு நாங்கள் விற்போம்.
ஆ
அப்படிங்கிறப்ப இந்த குட்டியை வாங்கி கொண்டு வளர்க்குறவங்க ஆட்டுக்காரவங்க வந்து வாங்கி கொண்டு வளர்க்கறது தவிர்க்கவும்.
தவிர்க்கணும் ஆசைக்காக.
ஆட்டுக்காரவங்க வாங்கவே கூடாது.
அதாவது இப்ப பெரிய ஆடு வந்து 10,000 வருது, இந்த ஆடு வந்து 2,000 தான் வருதுங்கிறதுக்காக நீங்க அதுல போக்கஸ் பண்ணி கம்மி ரேட்ல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம்.
நஷ்டம்னா ஆட்டுக்காரங்க வாங்கக்கூடாது.
ஆ
இது இயற்கையா வாங்கி வீட்டுல வளர்க்குறவங்க வளர்க்கலாம்.
ஆ
இந்த ஒரு குட்டியை எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு குட்டி ஒரு பால் போற குட்டி வாங்கி 200 செம்பியாட்ட ஒருத்தர் இழந்தவர் இருக்கிறாரு, இழந்துட்டு இருக்காரு.
இப்ப எப்படி 200 சிம்பிளடி இறந்துருக்காங்க
ஏன்னா இந்த குட்டிக்கு வந்து அம்மை நோய் இருந்திருக்கு.
உண்மை நோய்.
ஆமா, அவர் பார்க்காம வாங்கி கொண்டு விட்டுட்டாரு.
ஆ
அந்த நோயோட இது எதிர்ப்பு ஆடு பூராமே காலியாயிடுச்சு.
அந்த ஒரு இதுல இருந்து அப்படியே பரவி மத்தது எல்லாமே காலி ஆயிருச்சு.
ஆமா ஆமா, காலியாயிடுச்சு.
இப்ப மேக்சிமம் அந்த மாதிரி ஆடு வளர்க்குறவங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு குட்டி வருதுன்னா அண்ணன் சொல்ற மாதிரி நல்லா இருக்கிறதோ வரதோட அவங்கள்ட்ட ஒரு மைனஸ் இருக்கும், அந்த குட்டியில மைனஸ் இருக்கும். அண்ணன் சொல்ற மாதிரி சீக்கா இருக்கலாம், அண்ணன் சொல்ற மாதிரி சீக்கா இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு சீக்கா இருக்கலாம்.
சீக்கிரம் அதான்
இல்லைன்னா அதோட அம்மைக்கு அதோட தாய்க்கு வந்து ஏதாச்சும் ஒரு சீக்கில இருந்து இறந்துருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துலதான் மேக்சிமம் சந்தைக்கு வருது. அத இந்த மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி ஆடு வச்சிருக்கவங்க வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா அதை வந்து உங்களுக்கும் பரவாம இருக்கிறதுக்கு நீங்க தவிர்த்துக்கலாம். அதனால சொல்ல வரோம்,
அப்படி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வீட்டுல கொண்டு வளர்த்து ஒரு மாசம் கழிச்சு வேணா ஆட்டுல கொண்டாந்து கொடுங்க. வீட்டுல வளர்க்கறத 100க்கு 100 தவிர்க்கவும்.
அப்படி பண்ணிக்கலாம். இப்ப எந்த அனுபவமே இல்லாதவங்க இந்த இதை போய் எடுத்து வளர்த்துற முடியுமா?
வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
வளர்த்துற முடியும்.
இந்த எந்த அனுபவமும் இல்லாதவங்கிறவங்களுக்கு பிப்ரவரி மார்ச்ல வாங்கினா வளர்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மழை காலத்துல ஐப்பசி கார்த்திகையில வாங்கினாக்கா இது வந்து 100 1/4 லிட்டர் பால் குடிச்சாலும் வளராது.
ஆ
ஜனவரி பிப்ரவரியில உங்களுக்கு தை மாசியில வாங்கினீங்கன்னாக்கா 100 பால் கொடுத்தாலும் வளரும்.
அப்ப குட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தை மாசத்துக்கு மேல வாங்கிக்கலாம், அந்த மாசத்துக்கு மேல வாங்கிக்கலாம்.
தை மாசியில வாங்கலாம். ஆமா ஆமா, தை மாசியில வந்து இப்ப இந்த குட்டி 1000 ரூபா போகுதுனாக்கா தை மாசியில 1500 வாங்கலாம்.
ஆ
இதே வந்து ஐப்பசி கார்த்தியில வாங்கினாக்கா 700 ரூபா 800 ரூபாய்க்கு வாங்கலாம்.
700 ரூபாய்க்கு.
ஆமா, ஐப்பசி கார்த்தி வந்து என்னதான் தீனி போட்டாலும் வந்து அது உடலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேரும்.
ஆ
அந்த தை மாசிலங்கிறது டக்கு டக்குன்னு குட்டி வந்து வளரக்கூடிய சக்தி உண்டு.
ஏன்னா அந்த சீசனுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகி கொஞ்சம் அதை வந்துக்கும், அந்த டைம்ல கொஞ்சம் டக்குன்னு க்ரோத் ஆகிக்கும்.
ஆமா, சீசன் வளரக்கூடிய சக்தி. ஆமா, நோய்கள் வந்து எதிர்ப்பு சக்தி உண்டு தை மாசியில.
ஆ
இது ஐப்பசி கார்த்தி வந்து என்னதான் நம்ம நோய் போட்டாலும் நம்ம மக்கள் எப்படி உங்களுக்கு குளிர் ஜுரம் மாதிரி இல்லை ஒரு ஊசி போட்டோம், இப்ப வெயில் நேரத்துல ஒரு ஊசி போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா இருப்போம்.
ஆ
குளிர் நேரத்தை ஊசி போட்டோம்னா நம்ம சொட்டு போட்டுட்டு தான் வெளில வர மாதிரி இருக்கு.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
அதே தான் ஆடு மாடும்.
அதே மாதிரிதான் இப்ப இதுல வந்து நீங்க இப்ப சீசனுக்கு சீசன் சொல்றோம்ல, நோயை பத்தி சொல்றோம்ல, எந்தெந்த சீசன்ல எந்தெந்த மாதிரி நோய் வருது?
ஆமா ஆமா, இப்ப எங்களுக்கு வந்து தை மாசம் கரெக்டா வந்து வயக்காடு மேட்டில் போட்டிருப்போம்.
ஆ
மேட்டில் போட்டிருக்கப்ப ஆடு ரொம்ப இழப்பா இருக்கும்.
ம்
அதுக்கு ஏதோ ஒரு ஐட்டாக்கோ ஏதோ ஒரு கிறிஸ்து வந்து ஆடு தெளிகிற மாதிரி போட்டுருவோம்.
சரிங்க.
போட்டுட்டு திருப்பி கொண்டு போய் தாளில் இறக்குறப்ப வந்து அந்த ஆடு வந்து ரத்தம் ஒரே தான் ஊறி இருக்கும். அந்த ரத்தத்தை முறை தான் நெல்லை வரைக்கும் போட்டாக்க அது வந்து குதிரை வலுப்புவாங்க, குண்டி வலுப்புவாங்க, படுத்தாவும்பாங்க, ஆடு காஞ்சிரும்.
சரி.
நைட் அடைக்கும், காலையில பார்த்தா சுட்டு கிடக்கும்.
ஆ
அதனால ETDD சொல்லி ஒரு மருந்து இருக்கு, அதை வாங்கி போடுவோம்.
சரி.
பிபிஆர் அது வந்து ரத்தத்தை முடிச்சும், புது ரத்தம் ஊற வைக்கிறது, முடிச்சிடும் ரத்தத்தை.
அது எதுக்காக அந்த புது ரத்தத்தை ஊற வைக்கிறதுக்காக அந்த மருந்து போடுறீங்க? மேஜரா இந்த நோய் வந்துச்சுன்னா குட்டியை வந்து ஆட்டை வந்து காப்பாற்ற முடியாதுப்பா, இது வரவே முக்கால்வாசி தவிர்த்துக்கலாம்னா அது எந்த நோயா இருக்கும்?
இப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு வந்து ஒரு அம்மை நோய் வந்தாலும், அம்மை நோய் அன்னைக்கெல்லாம் வந்து அடிச்சிச்சுன்னா ஒரு 100 பேர் தான் அவங்க ஆட்டே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும்.
ஆ.
இன்னைக்கெல்லாம் வந்து மக்கள் பாத்துட்டோம்னாக்கா ஒரு 2 ஆட்டு கன்றுக்குனாக்கா அந்த 2 ஆட்டுலயே உங்களுக்கு ஊசியை போட்டு சரி பண்ணி போடலாம்.
அதாவது ஆரம்பத்திலே பாத்துறது நல்லது.
பாத்துட்டோம்னா ஆட்டை வந்து காலையும் சாயங்காலம் பார்த்தோம்னாக்கா அதுக்கு அதுக்கு நோய்க்கு மருந்து எல்லா மெடிசனுமே வந்துருச்சு.
ஆ. அதனால முக்கால்வாசி முன்னாடியே பாத்துட்டோம்னா காப்பாத்திடலாம்.
எல்லாத்துக்குமே வந்துருக்கு.
கவனிக்காம நம்மளோட கவனக்குறைவால தான் ஆடு இழக்குது.
ஆமா, இந்த மருந்து இருக்கு பாருங்க. இந்த மருந்து சிம்பிளா ஆடு உங்களுக்கு இயற்கையா மேலை அப்படின்னு இருந்தாவே இந்த மருந்து வந்து ஒரு 3 மில்லி எடுத்து ஆட்டுக்கு போடலாம்.
ஆடு மேயலன்னா.
மேலாவே இயற்கையாவே எந்த இப்ப நான் புதுசா இன்னைக்கு ஆட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க, நான் விட்டுட்டு வெளில போயிட்டேன், இந்த ஆடு மேலைங்கனாக்கா உங்களுக்கு சந்தேகமா இருக்கிறேன், இந்த ஊர் மருந்தை போடுங்கண்ணே, நான் கொஞ்சம் லேட்டா வெளில வரேனே, இப்ப நான் ஆட்டை உங்கள்கிட்ட விட்டுட்டு போயிடுறேன், வெளியூருக்கு போயிடுறேன் ஒரு ஆபத்தவைக்கு, நீங்க மேய்ச்சி எனக்காண்டி வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா என்ன ஆடு மேலன்னு போடிக்கிறீங்க, உங்களுக்கு ஆடு தெரிஞ்சாக்க அந்த டிரான்சன் எடுத்து ஒரு 3 மில்லி போடுங்க.
ஆ. ஆ. 3 மில்லி எப்படின்னா ஊசி இன்ஜெக்ஷனா போடணும்.
ஊசி இல்லை, இன்ஜெக்ஷன்ல பின்னத்தி சப்பையில பிடிச்சி 3 மில்லி போட்டுட்டு அந்த ஆடு செனை ஆடு இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு 5 மில்லி எடுத்து வாயில அடிச்சுக்கணும்.
ஆ. ஓகே. ஏன்னா இருந்தா அப்படி.
செனை இருந்தாக்கா போடக்கூடாது. சில ஆடு வந்து ஒத்துக்கும், சில ஆடு குட்டியை தெளிரும்.
ஓகே. ஆ.
அப்போ வந்து நாங்க போட்டோம்னா சரி குட்டியை தெளிச்சுன்னா வந்து சரி சத்தாட்டு போயிருவோம். அப்ப நீங்க வந்து இயற்கையா வந்து போடுறவங்க வந்து ஆகா நம்ம அந்த மருந்து போட்டனால தான் குட்டியை தெளிச்சோம் அப்படின்னு மனம் பயம் வந்துடும், மனம் போடாதீங்க.
ஒரு பயம் வந்துடும். இதனால இன்னும் 4 பேர்த்த சொல்லுவோம் இந்த மருந்தை போடாதீங்க.
இது வந்து ஒரு மெடிசன் ஜுரம், இது வந்து பிபிஆர் தடுப்பூசி தான்.
புரியுது.
இது எதுவுமே ஜுரத்தையும் ஒரு தடுக்கிறதுக்கு தான் எல்லாம் தடுக்கிறது. அதுக்கு மேல வேற நோய் வந்து அதுக்கு தகுந்த ஒரு ஊசி இருக்குது.
சரிங்க. இன்னும் வேற என்னென்ன மருத்துவம் நீங்க யூஸ் பண்றீங்க அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, மருந்து சொல்றோம். ஆடு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், திடீர்னு குதிரை மாதிரி குண்டியை மட்டும் பின்னத்தி 2 சப்பையை மட்டும் கீழே திருக்கிட்டே போவோம்.
ஆ.
இது போட்டோம்னாக்கா உங்களுக்கு அந்த குதிரை வளர்ப்புங்கிறது மாறும்,
குதிரை வளர்ப்பு அதுக்கு வந்து இந்த மெடிசன்.
மெடிசன் மாறுது.
ஓகேண்ணே.
இது வந்து சத்தூசி.
சத்தூசி.
ஆமா, குட்டிக்கு 1 மில்லி கரெக்டா.
ஆ.
நாங்க யூஸ் பண்றது ஒரு 15 நாளைக்கு குட்டிக்கு மேல.
15 குட்டிக்கு மேலண்ணே. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து இப்ப இந்த டைம்ல தான் போடணும்னு இருக்கா இல்ல போட்டு அடுத்த வருஷம் எத்தனை நாள்ல போடலாம்?
இல்ல இது எந்த நாளுமே போடலாம். ஆட்டுக்கு போடக்கூடாது, குட்டிக்கு மட்டும் தான் போடணும்.
ஆ.
அதிகபட்சம் ஒரு 3 வாட்டி போட்டுட்டோம்னாக்க இந்த குட்டி வந்து விற்கிற குட்டிக்கு மட்டும் தான் போடணும்.
ஆ. சரிண்ணே.
எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா சும்மா சும்மா இந்த மருந்தை யூஸ் பண்றதுனால நம்ம வந்து இயற்கையா நம்ம சாப்பிட்ற கறி வந்து 1/2 கிலோ எடை வரும்.
ஆ.
இந்த ஊசிக்கு வந்து 15 நாளைக்கு ஒருக்கா போட்டோம்னா 1/2 கிலோ எடை கூடும். இன்ஜெக்ஷன் ஒரே நம்ம யூஸ் பண்றதுனால பிராய்லர் கோழி எப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு இதாகுதோ அதே மாதிரி தான் அந்த ஊசி.
புரியுதுண்ணே, புரியுதுண்ணே.
ஆமா, குட்டி வந்து அதிகமா யூஸ் ஆக கால் வளையும்.
ஆ.
ஆமா, இது வந்து வளர்க்குற, ஆமா ஆடு அதிகமாகும்.
அப்ப இதனால எடை அதிகமானனால
அதனால விற்கிற குட்டி மட்டும்தான் அந்த மருந்து யூஸ் பண்ணணும், வளர்க்குற குட்டி யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஆட்டுங்களுக்கு, தாய் தலப்பாட்டுங்களுக்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் எதனாலனாக்கா இந்த மாதிரி மருந்து யூஸ் பண்றதுனால 5 வருஷம் 2 வருஷ ஆடு 5 வருஷ ஆடு மாதிரி முன்னத்துக்கு பல்லு பூரா குட்டி போயிடும், கொட்டி போயிடும், சீக்கிரமே இதாயிரும்.
கொட்டு போயிடும், சீக்கிரமே முதிர்ச்சி அடைஞ்சிரும்ன்றீங்க. ஓகேண்ணே, ஓகேண்ணே. இன்னும் வேற என்னென்ன மருத்துவம் இருக்கு?
இது வந்து நாங்க லிவர் டானிக் சொல்லிட்டு 5 மில்லி போடுறோம்.
ஆ
15 நாள் குட்டிலேருந்து 3 மாசம் குட்டி வரையிலும் போடுறோம்.
ஆ இது பெரிய ஆடுங்களுக்கு தேவையில்லையாண்ணே?
சில போடுறோம். சில குட்டிங்கள் வந்து ரொம்ப பாலே இல்லாத ஆடு குட்டி போடுனாக்க டெய்லியும் ஊசி போடுவோம். இந்த ஆடு நல்லா பால் ஆடு, பால் ஆட்டம் இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி ஆடுங்கனாக்கா 10 நாளைக்கு நாங்க போட மாட்டோம்.
ஆ
10 நாள் போட மாட்டோம். 10 நாள் கழிச்சு ஒரு 2 மாசம் போடுவோம். 2 மாசம் போடுற மாதிரி இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் ஒரு 7,000 டக்குன்னு வித்து போடுவோம், குட்டி வித்து போடுவோம்.
வித்துடலாம். ஆ
அதே இந்த தாயாட்டுக்கு இந்த தாயாடு இது இருந்து முடியாமையே குட்டி போட்டுருச்சு.
ஆ
குட்டி போட்டனால இந்த ஆட்டுக்கு குட்டிக்கு டெய்லியும் 5 ml மருந்து போடுவோம். இந்த ஆட்டுக்கும் டெய்லியும் 5 ml.
இது போடுறதுனால பின் விளைவுகள் எதுவுமே இல்லைண்ணே?
எதுவுமே ஆகாது. இது வந்து ஒரு சத்து டானிக் மாதிரி தான்.
ஆ
இது வந்து நல்லா இருக்க ஆட்டுகளுக்கு லைட்டா போட்டுட்டு 5 மணி போட்டு ஒரு நாளைக்கு போட்டு விட்டுறணும். சரியில்லாத ஆட்டுக்கு போட்டுக்கிட்டு ஆடு நல்லா ஹெல்த்தா இருக்கும்.
சரிண்ணே, ஓகே.
இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. அதோட வந்து இது விலை கம்மி டானிக்கும். இது வந்து கொஞ்சம் நாங்கள் காசு கம்மியா இருக்கிறனால வாங்குறோம், வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். சிம்பிளா ஒரு பேங்க் போனாக்கா 1 லட்ச ரூபாய் நகை வச்சாக்கா 4,000 5,000 ரூபாய் மானியம் சொல்றாங்க. நாங்க அந்த மருந்து வாங்க போனாக்கா இந்த இதுல MRP என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதே ரேட்டு தான் போடுறாங்க மக்கள்.
ஆ எந்த ஒரு தள்ளுபடி எதுவுமே கிடையாது.
நாங்க எந்த தள்ளுபடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. திருப்பி நாங்க ஒரு வயல் விவசாயத்துக்கு ஒரு உரம் எடுக்க போறோம். அதுக்கு தான் ஒரு 50 பார்த்தா MRP rate போட்டிருக்கோம், 1250 ரூபா லிட்டர் போட்டிருக்கோம், 950 ரூபாய் போட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு வந்து ஆடு மாடுக்கு வந்து ஒரு எதுவுமே பெனிஃபிட்டே கிடையாது.
ஆ கவர்மெண்ட் சைடாக இருந்தாலும் சரி,
இது எதுவுமே கவர்மெண்ட் சைட்லயும் பெனிஃபிட் கிடையாது, பேங்க் சைட்லயும் பெனிஃபிட் கிடையாது. எப்படின்னாக்க இப்ப நாங்க வந்து வச்சிருக்க ஆட்டுக்கு
எல்லாமே நம்ம சொந்த ரிஸ்க் தான்.
சொந்த ரிஸ்க், எங்களோட சொந்த உழைப்பு தான். இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற ஆட்டுக்கு ஒரு உங்களை மாதிரி ஒரு பட்டதாரி இளைஞர் ஒரு 100 புள்ளி 2 100 சென்ட் இடம் வச்சிருந்து ஒரு 2 செட்டு போட்டுருந்தாக்க ஒரு 50 லட்ச ரூபாய் எங்க ஆட்டு மாட்டை வச்சு நீங்க லோன் வாங்குவீங்க.
ஆ ஆ
இருந்தாலும் போய் பேங்க்ல இண்டிவிஜுவலா போய் ஒரு 1 லட்ச ரூபாய் லோனு கேட்கிறேன்.
ஆ
ஆட்டுக்கு மருந்து வாங்கி போட முடியல, குட்டி விற்க முடியாது அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ
அதுக்கு அவங்க சொல்றாங்க ஆட்டு மாடு டாக்குமெண்ட் இருந்தா கொண்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ அப்ப
அப்ப டாக்குமெண்ட் இல்லாதவங்க நாங்க என்ன பண்ணுவோம்? இதுக்கு வந்து ஏதாச்சும், ஆமா, இதுக்கு ஏதாச்சும் நீங்க பண்ணி பாக்குற மாதிரி பேசணும்.
இருக்கிறவங்க வாங்கிடலாம். ஆ கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. இது மூலியமா பாக்குறவங்க யாராச்சும் இது மூலியமா ஏதாச்சும் இப்படி பண்ணா இவங்க வந்து இந்த மாதிரி பயனடைவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம நான் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, பண்ணா இது இருக்கும். அதே மாதிரி மருத்துவங்களும் மெடிசனும் கம்மி பண்ணி தர மாதிரி பேசணும்.
ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணே. வீடியோ பாக்குறவங்களா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா.
அது வந்து இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இப்ப வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஆடு 4 குட்டி 5 குட்டி போறதுன்னு பாத்திருக்கோம்.
ஆமா.
செம்பரி ஆடை பொறுத்த வரைக்கும் எப்படிண்ணே வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடும், அதிகபட்சம் எத்தனை குட்டி போடுன்னு சொல்லுங்கண்ணே.
செம்புலி ஆடு சில ஆடு வந்து வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடும்.
ஆ
சில ஆடு வந்து ஒரே பிரசவத்துல 2 குட்டி போடும்.
2 குட்டி போட்டுரும்.
ஆமா, ஒரு ஆடு வந்து சில ஆடு வந்து 6 மாசத்துக்கு ஒரு. இப்ப எங்க ஆடு இப்ப வந்து ஒரு 100 ஆடு நாங்க வச்சிருக்கோங்களா, 100 ஆட்டுல வந்து ஒரு 30 ஆடு வந்து வருஷத்துக்கு 2 ஈத்தி நீரும்.
ஆ 2 தீன்.
ஆமா, 6 மாசத்துக்கு 2 ஈத்தி நீரும் போடும்.
ஆ
அப்படிங்கிறப்ப எல்லா ஆடுமே போடாது.
ஆ
100 ஆடுன்னா ஒரு 30 ஆடு 2 குட்டி கிடாய்கள் அதிகமா இருக்க, புலி கிடாய் வந்து அதிகமா இருக்க போட்டோம்னாக்கா ஒரு 30 ஆடு எங்களுக்கு வருஷத்துக்கு.
ஆ
சில ஆடு வந்து மேய்ச்சல் வந்து ஊர் ஊர் இப்போ நாங்கள் எப்படின்னா இங்க வந்து இப்போ இந்த சீசன் வந்து நாங்கள் கள்ளப்புறம் போனோம், வாட்டி கள்ளப்புறம் போனோம், தஞ்சாவூர் வரலையும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போனோம்.
ஆ
எங்கெங்க மேய்ச்சல் இருக்கோ அப்படியே போனோம். அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ஒரு 100 ஆட்டுக்கு வந்து ஒரு 70 ஆடு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
ஆ
நாங்கள் மேய்க்க இப்போ எங்களோட இன்னொருத்தர் இருந்தாங்க, அவங்க மேய்க்கவே இல்லை, அவங்களுக்கு ஒரு 25 ஆடு கம்மியாயிடுச்சு.
அப்ப மேய்ச்சல் எந்த அளவுக்கு அதிகமா கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு.
ஆமா, உணவு தாய் தீனிகள் அதிகம் அதிகம் கொடுக்கணும். தாய் ஆட்டுக்கு பொலிகளை அதிகமாக எவ்வளவு போடுறோமோ அதுக்கு வந்து குட்டிகள் அதிகமாகிடும். இப்போ நம்ம 100 ஆடு இருக்குனாக்கா ஒரு புலிகடா போட்டோம்னாக்கா சிம்பிளா தான் ஈனும். அது வந்து ஒரு அளவு தான். ஒரு 20 ஆட்டுக்கு ஒரு கிடா, இப்போ 100 ஆடுனா 5 கிடாய்கள் போட்டாதான் குட்டி.
இப்ப நம்மள்ட்ட எத்தனை ஆடு இப்போதைக்கு இருக்கு? அதுக்கு எத்தனை கோழி ஆடு கடா வச்சிருக்கீங்க?
இப்போ நம்மள்ட்ட சிம்பிளா ஒரு 150 ஆடு இருக்கு.
150 ஆடு, 7 கடா போட்டிருக்கீங்க.
ஆமா, ஒரு 7 கிடா போட்டிருக்கோம். ஆமா, 7 கிடா போட்டிருக்கோம்.
150க்கு 7 சரியா இருக்குமாண்ணே?
4 கிடா பெரிய கிடா போட்டிருக்கோம், 3 கிடா பொடி கிடா போட்டிருக்கோம்.
பொடி கடா போட்டிருக்கீங்க.
எங்களுக்கு இது பத்தாது தான்.
ஆ
பத்தாதுன்னா நாங்கள் வந்து விவசாயத்துக்கும் கொஞ்சம் எடுக்கணும், எல்லாத்துக்கும் இதா இல்லாமல் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆடு மாடு வச்சிருக்கோம். அதனால ரொம்ப புலிகளை அதிகரித்து போட்டாலும் பார்க்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறனால சிம்பிளா கிடாயை வச்சிருக்கோம்.
வச்சு கட்டி மறிக்க முடியாதுன்றதுனால 7 மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே, ஓகேங்கண்ணே. இப்ப இதோட நீங்க சேர்த்து வெள்ளாடும் வளர்க்குறீங்க.
ஆமா,
அது வெள்ளாட்டுல என்ன ரகம், அதுல எப்படி உங்களுக்கு வருமானம் வருதுங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிருங்கண்ணே.
வெள்ளாடு வந்து கொடியாடு.
ஆ
எங்களுக்கு இப்ப திருப்பி ஒரு திடீர்னு ஒரு தேவை, ஒரு 5000 ரூபாய் எங்களுக்கு ஒரு ஆவதைக்கு போகணும், ஒரு 5000 ரூபாய் பணம் தேவைன்னாக்கா எங்களுக்கு இந்த செம்பிளி குட்டியை ஒண்ணு ஒண்ணா வித்துக்கிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு வந்து முதல் வந்து ஒண்ணு சேராது. எப்படின்னா ஒரு 30 குட்டி நிற்கிறதா, ஒரு 10 குட்டி பொங்குட்டி சேர்ப்போம், 20 குட்டி விற்போம். அது மொத்தமா வைக்கிறதுனால செம்பிளி வந்து கணக்கே சேர்க்க மாட்டோம். வெள்ளாடு 10 வெள்ளாடு வித்தோம்னாக்கா அது இப்போ இந்த மாசம் ஒரு வெள்ளாடு குட்டி போறோம், அடுத்த மாசம் வெள்ளாடு குட்டி போறோம்.
ஆ
அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் வேணும், ஒரு ஆட்டுக்கே செம்பிளி அடிக்க 10,000 மருந்து வாங்க போகணும். மருந்து கடை குறவங்க சில கடை குறவங்க ரெகுலராக கொடுப்பாங்க, ஒரு கடை கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அப்படிங்கிறனால ஒரு வெள்ளாடு குட்டி பிடிச்சி விற்போம். வித்துக்கிட்டு அந்த மருந்தை வாங்கிக்குவோம். எங்களுக்கு சாப்பாடு தண்ணிக்கு செலவுக்கு வச்சுக்குவோம்.
வெள்ளாடை எத்தனை நாள்ல இருந்து விற்கலாம்? இப்ப இதை சொன்னீங்கல்ல 30 நாள் குட்டில இருந்து விற்கலாம்.
வெள்ளாடு வந்து வளர்ப்பு பொறுத்திருக்கு. எங்களுக்கு வந்து 3.5 மாசம் 4 மாசத்துல வைப்போம். சில ஆள் 6 மாசம் வைப்பாங்க, சில ஒரு வருஷம் வைப்பாங்க.
ஆ
எங்களுக்கு வந்து ஒரிஜினல் கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடுங்கிறப்ப வந்து ஒரு 4 மாசத்துல வைக்கலாம், 5 மாசத்துல வைக்கலாம்.
ஆ
இப்ப நாங்க இப்ப இந்த ஊர்ல 10 நாள் இருப்போம், அடுத்த ஊர்ல 10 நாள் இருப்போம். இங்க ஒரு பாய் வந்து அந்த குட்டியை 3 ரூபா மதிப்பாங்க. இந்த இடத்துக்கு வரவங்க பக்கத்து இடத்துல வரவங்க இந்த ஆட்டோக்களை போய் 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு இருப்ப ஒரு 5000 ரூபாய் காசு தர அந்த குட்டியை கொடுப்பாங்க.
ஆ கொடுத்துருவோம்.
அப்படிங்கிறப்ப நாங்க கொடுத்துருவோம். நாங்க வெளியே சொல்ல மாட்டோம், அவங்களே சொல்லிடுவாங்க 5000 ரூபாய் கொடுங்க கொடுக்குறோம் அந்த குட்டியை கொடுங்க ஓகேன்றோம்.
அவங்க சொல்ற வேலை வந்து உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்துல நீங்க கொடுத்துருவீங்க.
அப்ப வந்து பாய் வந்து எங்களுக்கு மாதிரி பாய் ஒரு 3000 ரூபாய் மதிப்பாங்க.
ஆ
சில பேர் நாங்க 5000 ரூபாய் அவங்க தரேன்னா கூட நாங்களே ஒரு 500 ரூபாய் திருப்பி கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க வந்து நம்ம வந்து பாதுகாப்பா இருக்காங்க, ஆட்டோ போட்டுட்டு போறோம், அங்கிட்டு போறோம், நம்ம பாதுகாப்பா இருப்போம், ஒரு 500 ரூபாய் கம்மியா கொடுப்போம், கம்மியா கொடுப்போம்.
ஆ கம்மியா கொடுத்துருவீங்க.
வேணும் விலையுமே நாங்க பாத்துக்கிடுவோம்.
அப்ப இதுவுமே இந்த 15 நாள் குட்டி 10 நாள் குட்டிங்கிறது தவிர்த்துக்கலாம் வாங்குறத.
தவிர்க்க முடியாது.
ஏன்னா இப்ப வர வீடியோஸ்ல வந்து பாக்குறதுன்னா சந்தையில வந்து இந்த சின்ன சின்ன குட்டி ஆடுங்க தான்.
சின்ன குட்டிகள் விற்கிறாங்களாவே, ஒரு பொடிசு குட்டி விற்கிறாங்க, எதனால விற்கிறாங்க? இப்ப நம்ம நானே இப்ப ஆடு ஈனிருச்சு, ஒரு குட்டி விற்கிறனாக்க ஒரு ஆடு இப்ப முடியல.
இந்த ஆடு கழிஞ்சிக்கிட்டு இருக்கு, 20 நாளா கழிஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த ஆடு.
ஆ
நான் அந்த குட்டியை கொண்டு விற்கிறேனாக்க இந்த ஆட்டோட குட்டி ஊட்டிக்கிட்டு இருக்கு.
ஆ
இதோட நோய் வந்து இதுக்கு அட்டாக் பண்ணும்.
அட்டாக் பண்ண கண்டிப்பா.
அப்படிங்கிறப்ப அந்த குட்டியை வேண்டாம்னு விற்கிறேன்னா, இவ்வளவு ஆட்டை நான் வச்சுக்கிட்டு எதுக்கு விற்கிறேனாக்கா, ஒன்னும் என்னோட பார்க்க முடியாம விற்கணும், இல்லைனாக்கா அந்த குட்டிக்கு வந்து நோய் அதிகமா இருக்கு, ஆட்டோட நோய் தான் வைக்கணும். இந்த ஆட்டோட இருக்க நோய் குட்டிக்கு இருக்கும், இல்லாம இருக்கே இருக்காது.
ஆ ஏன்னா அதுகிட்ட பால் குடிக்கிறதுனால.
ஆமா, ஒரு பிபிஆர் நாங்க ETTன்னு வாங்கிட்டு வந்து போடுறோம்னாக்கா இந்த ஆட்டுக்கு மட்டும் தான், தாய் ஆட்டுக்கு மட்டும் தான் போடுவோம், குட்டிக்கு போடவே மாட்டோம்.
ஆ
அப்படிங்கிறப்ப இந்த ஆட்டுக்கு போடுறது இந்த குட்டிக்கு அதோட பால் மூலியமா சோர்ந்துக்கும்.
போயிடும்,
ஆமா, அப்படியே இருந்தாலும் இந்த ஆட்டு பால் மூலியமா இந்த ஆட்டோட உள்ள இருக்க சீக்கு குட்டிக்கு இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அதனால வந்து குட்டி வாங்குறத தவிர்க்கவும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆட்டுக்காரர் ஒரு 250 ஆடு வளர்த்துட்டு இருந்தாரு. அவர் வந்து போய் சந்தைக்கு போயிட்டு வந்து ஒரு பால் போடுற குட்டி, நல்ல குட்டி, அருமையான குட்டி, ஆடு குட்டி செத்து போச்சு. வாங்கிட்டு வந்து அந்த குட்டியை வளர்த்தோம்னாக்கா அந்த குட்டியை ஆட்டுக்காகும் அப்படின்னு கொண்டாந்து ஆட்டை வளர்த்து அந்த குட்டியில இருந்து 5 நாள் அது அந்த தாயாட்டுக்கு வர வச்சு, அந்த தாயாட்டுக்கு வரை ஒரு 15 நாள் அந்த ஆடை அவரே வாசம் விட்டு சுத்தமா சுத்தமா 250 ஆடு அவர் ஆடே அதை வந்து அது பால் போற குட்டினால அழிஞ்சு போயிட்டார்.
சுத்தமா அவுட் ஆயிருச்சு. அதாவது குட்டி வாங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமா வாங்கவும்.
இல்ல எப்படி
அப்படி வாங்கணும்னு ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டோம், தவிர்க்க முடியாது, நல்ல குட்டியா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னாக்கா அதை கொண்டாந்து வீட்டுல வளர்த்து ஒரு மாசம் கழிச்சு ஆட்டில் விட்டோம்னா அதோட நமக்கு விளைவு தெரியும். அந்த குட்டி சீக்கு இருந்தா போயிருக்கும், போய் குட்டி இதாயிரும். இல்ல சீக்கு இல்லாம இப்ப ஆடு நல்ல ஆடு செத்து போயிரு, திடீர்னு ஒரு மாடு பாஞ்சு செத்து போகுது, திடீர்னு செத்து போகுதுனாக்கா நல்ல குட்டியா இருந்துச்சுனாக்கா அப்புறம் ஒண்ணு ஆட்டோ விட்டோம்னா அது இருக்கலாம்.
இப்ப எடுத்துட்டு வந்தோம்னா அந்த தடுப்பூசின்ற மாதிரி போட்டு வச்சுக்கலாமாண்ணே?
திடீர்னு சந்தைக்கு வர குட்டி, ஆமா சந்தைக்கு வர குட்டி பூராமே சீக்கு குட்டின்னு சொல்லிட முடியாது.
ஆ
ஏதாவது மாடு பாஞ்சிருக்கலாம், ஆடு திடீர்னு ஒரு அடிபட்டு செத்துருக்கலாம்.
ஆ
அதனால நம்ம வந்து எச்சரிக்கையா அந்த வாங்கிட்ட குட்டி ஒரு மாசம் கழிச்சு ஆட்டோ விட்டோம் நமக்கு வந்து நல்லது.
அதாவது தனியாவே வச்சிருக்கலாங்கிறீங்க. தனியா வச்சுட்டு அவங்க நம்ம இடத்துக்கு செட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மாத்திக்கலான்றீங்க.
வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும். ஆமா, ஒரு மாசம் தெரிஞ்சுக்கும்.
ஆ எதுக்கு சொல்றது இது?
இது வந்து புளிக்கடா.
இந்த ஆ
இது வந்து சரிங்களா, இது வந்து ஒரு புளிக்கடா.
ஆ
எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தவங்க வந்து ஒரு ஆட்டுக்காரவங்க தேய்க்கிருந்தாங்க ஆட்டுக்கு.
ஆ
அவங்க கிடா ஆட்டோட வித்துட்டாங்க, ஆட்டோட குடும்பத்தோட வித்துட்டு ஊரோட போயிட்டாங்க.
ம்
அப்ப இவன் இன்னொருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அந்த கிடாயை. இந்த கிடாயை நான் போய் வாங்கன்ட்டு போறேன்.
சரிங்க.
வாங்கன்ட்டு போறவங்க இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க வந்து இந்த கிடா வேண்டாம் அண்ணே, பல்லு சரியில்லைண்ணே அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ஆ
கிடாய்க்கு பொதுவா 8 பல்லு இருக்கணும், ஆட்டுக்கு பூரா 8 பல்லு தான் இருக்கணும்.
ஆ
4 பல்லு தான் அந்த கிடாய்க்கு இருக்கு.
ஆமா, எதனாலண்ணே?
கிடா 4 பல்லு தான் இருக்கு. இந்த கிடா வந்து இந்த பல்லு இது மாதிரி போகணும்னாக்கா ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துலதான் கிடாய்க்கு வந்து பல்லு போகணும்.
ஆ ஆ ஆ
இது வந்து கண்ணு தெரிஞ்சு உங்களை மாதிரி ஆட்டை வச்சு உங்களை மாதிரி ஆட்டை இருந்தது 4 வருஷத்துல கிடா வயசு 4 வயசு தான், 8 வயசு தான் பல்லு போகணும்.
ஆ
அப்ப 4 வயசுல வந்து பல்லு போகுதுனாக்கா நான் வந்து அவர் ஊசி அதிகமா யூஸ் பண்ணுவாரு, சத்து ஊசி வந்து அதிகமா யூஸ் பண்ணுவாரு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சத்து யூஸ் பண்ணதுனால தான் இப்போ இந்த நிலமைங்கிறீங்க.
ஆமா, சத்து ஊசி அதிகமா யூஸ் பண்ணுவாரு. சத்து ஊசி அதிகமா யூஸ் பண்ண எதுக்கு யூஸ் பண்றாரு அப்படின்னாக்க, இந்த கிடா வந்து நல்லா நீராவே இருந்துச்சுனாக்க 10 ஆடு கிடா வர்ற இடத்துல 50 ஆடு கிடா வெட்டிட்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப தாய் மாப்பிள்ளை கடாயை வந்து இளைக்க விடாம வச்சிருந்தோம்னாக்கா தாய் ஆடுகள் வந்து இனப்பெருக்கம் அதிகரிக்கும்.
அதிகம் இருக்கும்.
அதனால இவர் வந்து கிடாயை இளைக்க விடாம வச்சார். நாங்கள் பரவாயில்லை, இந்த கிடா வந்து நல்லா இளங்கடா தான், பல்லு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் வந்து மாப்பிள்ளை கடாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதாவது இப்ப நம்ம கொட்டத்துல வந்து இனப்பெருக்கிறதுக்காக சரிங்க சரிங்க.
வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னொருத்தவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். கிடா நல்ல கிடா, நல்ல ரகம், மயிலமாடியில ஒரிஜினல் ரகம் தான்.
ஆ ஒரிஜினல்.
ஒரிஜினல் ஆந்திரா கடாயில கிராஸ் வெட்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆந்திரா இதோட தகப்பன் வந்து ஆந்திரா கடா, நம்ம நாட்டாடு மயிலம்பாடி ஆட்டுக்கு பிறந்தது.
ஆ பிறந்து.
ஆமா, கண் எதிர்ப்பு இருந்தனால தெரிஞ்சு நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி நல்ல ஆடு வெளியில போனாலும் பேசி வாங்கிடுறது.
ஆமா, வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க. இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா ஆந்திரா கடைன்னு சொல்லிட்டு, அது மாதிரி எதுவும் இப்ப நம்ம வச்சிருக்க மயிலாம்பாடில எதுவும் உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆந்திரா கடை வந்து ஒரு குட்டி மயிலம்பாடியில ஆந்திரா கடாய்க்கு இறங்கி இருக்கிற மட்டும் ஒரிஜினல் ஆந்திரா கடை கிடையாது.
ஆ
இது ஆந்திரா, இதோட அப்பா வந்து ஆந்திரா, இது வந்து ஆந்திரா கடாய்க்கு பிறந்தது தான்.
பிறந்தது.
ஆமா, இதுக்கு வந்து ஒரு பையன் பிறந்திருக்கான் நம்மள்ட்ட வந்து.
சரிங்க. ஆ வீடியோ படியா? ஆ சரி.
இது வந்து அவங்க பையன். இப்போ வந்து இந்த வருஷம் வந்து பக்ரீத்துக்கு வந்து விலை அதிகமா போகும். இப்போ வந்து கொடுத்தோம்னாக்க ஒரு 15,000க்கு 20,000க்கு மேல கேட்க மாட்டாங்க. பக்ரீத்து நாங்க கொடுத்தோம்னாக்க ஒரு 30,000 ரூபாய் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு பக்ரீத்து போவோம்.
அதாவது இந்த கடை வந்து 30,000 ரூபா பக்ரீத் டைம்ல கண்டிப்பா போயிடும். சரிங்கண்ணே.
அதனால இது பக்ரீத்து வித்துட்டு அது பையனை நாங்க வச்சுப்போம்.
இதோட வாரிசு இதை வச்சுப்பீங்க கடை.
ஆமா,
இது பிறந்து எத்தனை மாசம் குட்டினே ஆகுது?
இது கரெக்டா 90 நாள்.
90 நாள் குட்டி ஆகுது.
90 நாள்.
சரிண்ணே. இப்ப இது எப்படி வெளி மேய்ச்சலுக்கு போதா இல்ல கொட்டத்தில் அடைச்சு வச்சிருக்கீங்களா?
இது நம்ம கொட்டாரத்துல அட வெளி மேய்ச்சல் தான் நமக்கு தீனி.
இன்னொரு விஷயம் கேட்கணுன்றேன், இப்ப குட்டி போட்டு எத்தனை நாளுக்கு அப்புறம் காட்டுக்கு ஓடிட்டு போவீங்க குட்டியை?
காட்டுக்கு நாங்க வந்து இந்த நாள்ல வந்து விட்டோம்னாக்கா ஒரு மாசம் 1.5 மாசம், ஐப்பசி மாசம் ஆடி இருந்தா கார்த்திகை 30 அடைச்சு மார்கழி 20 தேதிக்கு மேல விடுவோம்.
ஆ ஆ
தை மாசத்துல இருந்தாக்கா சில பால் உள்ள ஆட்டுக்கு 10 நாள்ல ஆட்டுல விட்டுருவோம். பால் இல்லாத ஆட்டுக்கு 15 நாள்ல ஆட்டுல விட்டுருவோம்.
ஆ ஆனா கொஞ்சம் எடுத்த ஒரு 15 நாளைக்கு வரைக்கும் கொண்டு போகாம வச்சிருக்கிறது நல்லது.
நல்லது.
அது குட்டியை பொறுத்து மாறுது உங்களுக்கு.
குட்டியை பொறுத்து.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. மக்களே, இந்த வீடியோல கிடையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருந்த டவுட்டும் பெரும்பாலும் மக்களுக்கு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட டவுட்ல வந்து கேட்டு கவர் பண்ணியிருக்கேன். இது இல்லாம உங்களுக்கு வேற எதுவும் டவுட்டோ இல்ல வேற ஏதாச்சும் விவரம் தேவைன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. நான் அண்ணன்ட்ட கேட்டு அதுக்கான விளக்கமான ஒரு வீடியோவும் போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த வந்து எனக்கு வந்து நான் வீட்டுல வளர்க்கறதுனால ஒரு 4 விஷயம் தான் தெரியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, ஆரம்பத்தை சொன்ன மாதிரி தான், வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கும் இது கெடைங்கிறது இப்போ உங்க இன்னும் ஒரு 3 மாசம் இங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த இடத்துக்கு மாறுவாங்க. அங்க இருக்கிற தண்ணி மாறணும், அங்க இருக்கிற சூழ்நிலை மாறணும், எல்லாத்துக்குமே அடாப்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு 2 நோயை பார்த்துருக்கோம்னா இவங்க ஒரு 10 நோயை பார்த்துருப்பாங்க. ஏன்னா ஊர் ஊரா போகும்போது அங்க என்ன வேணா நடக்கலாம், என்ன வேற நோய் வேணா தொத்திக்கலாம். அதனால இவங்க பாக்குற ரிஸ்கா இருக்கட்டும், இவங்க பாக்குற வேலையா இருக்கட்டும் ரொம்ப அதிகம். அவர் முன்ன மாதிரி சொன்ன மாதிரி ஒரே இடத்துல வச்சு பாக்குறதுக்கும் கீதார் இவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் இவங்க கிடையை பார்த்து கவர் பண்ணாதான் உங்களுக்குமே இன்னும் நிறைய விஷயத்தை காட்ட முடியுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.